நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அடியனாகிய அஸ்ட்ரோகே ஐயங்காராகிய நான் ஐயா அரியர் சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு பொதுவாகவே நம்ம வந்து தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத் தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும் நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும் பொதுவான பயிற்சிகள் என்னென்ன வருட கிரகங்களுடைய பயிற்சி அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய பயிற்சிகள் இருக்கா இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கரன் துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா ஆறாம் இடத்தில் சனி பகவான் போகிறார் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வருஷம் ஆறாம் இடத்துல சனி பகவான் போகிறார் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது புதுசாக வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது இந்த வருஷம் பார்த்த மூன்று பயிற்சிகள் இருக்குது சனி பகவான் பெயர் குரு பகவான் மூன்று இடத்துக்கு போகிறார் என்னென்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் அதற்கு பிறகு ஒரு நாலு அஞ்சு மாதம் பத்தாம் இடத்துல இருக்கிற பிறகு பதினொன்றாம் மாதத்துக்கு வந்துவிடுறேன் அதனால் மிகப்பெரிய மாறுதல்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வரப்போகிறது இந்த காலகட்டத்தில் ஆனால் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு திருமண பாக்கியமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வீடுமனை வாங்கக்கூடிய அதுவும் வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெரிய வீடு வாங்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல உங்களுடைய சுகஸ்தானத்தில் குரு பகவான் ஐ மீன் ராகு பகவான் இந்த வருஷ கடைசியில் வரல் உங்களுடைய சுகங்கள் கம்மியானாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க அதாவது டூ வீலர் வச்சுருக்கவங்க ஃபோர் வீலர் ஃபோர் வீலர் வச்சிருக்கவங்க ஐ மீன் சடேன் கார் வாங்கக்கூடிய அளவுக்கு அதிக வருமானம் அதிக அந்தஸ்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஆறாம் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சிறு சிறு தடைகள் வந்தாலும் அதன் மூலியமாக பெரிய வெற்றியை நீங்கள் அடையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வ வருஷம் பார்த்தலையானால் பத்தாம் இடத்துல குரு பகவான் போகும்போது சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார் உங்களுடைய பதவிகளில் இருந்தாலும் அந்த அது வந்து ஒரு நாலு மாதம் அவதான் இருக்கும் அதாவது மே மாதம் கடைசி ஜூன் மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் அக்டோபர் மாதம் வரணும் தான் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் பதவியில் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக போகிறது திருமண பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இரண்டாவது திருமணமாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்க்கும்போது உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்திங்கன்னா எடுத்த காரியத்தை எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த வருஷம் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லையானால் ஒன்பதாம் இடத்தில் அதாவது பத்தாம் இடத்தில் கேதுவும் வர இது வந்து என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் தவிர குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் வந்து நம்ம ஐயா கிட்டே கேட்போம் நல்லா அற்புதமாக சொன்னீங்க நாலாம் இடத்தில் ராகு நாலாம் இடத்தில் ராகு அப்படின்னா அவர் வேலை பார்க்க வேண்டியது சனி பகவானோட வேலை ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னாக்க ராகு கேதுக்கு தனியான வீடு கிடையாது எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடிய காரியம் அப்போ துலாராசியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு லோயர் எஜுகேஷன் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு சற்று மறதித்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிப்பில் கவனமின்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இப்படி தவறுதுன்னு தெரிஞ்ச விட்டு நம்ம விட எழுதி பார்க்குறது சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் இதை தவிர இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுடைய தாயாருக்கு உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்திங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் இருதய தொடர்புடையான உபாதைகள் இது எல்லாமே வருது அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் தாயாருக்கு ஒரு சின்ன உடம்பு உபாதை இருக்காதுனாலும் உடனே குடும்ப டாக்டர் அணுகிறது சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் ஏற்கனவே பார்த்தோம்னாக்க ஆறில் சனி பகவான் இருக்கார் அடுத்தது சனி பகவானுடைய வேலையை இங்கே வேற செய்கிறாரு அப்போ எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படிம்பாங்க ஒன்பதில் குரு எத்தனை மாதம் இருக்கார் அப்படின்னா வரக்கூடிய மே வரையிலும் இருந்துக்கிட்டு அவர் ராசியை பார்க்குறாரு வர மேக்கு அப்புறம் முயலவர்களும் எடுக்கின்ற சுயமுயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும் குரு எப்போ ராசியை பார்க்குறாரோ அப்போ வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சின்னத்திரை துறை பெரிய துறை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்துச்சு அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த அற்புதமான வரக்கூடிய மே மாதம் வரையிலும் மேக்கு அப்புறம் குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வராரு பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் உத்தியோகஸ்தானம் அப்படின்றோம் இந்த உத்தியோகஸ்தானத்தில் வரதுனால சிறு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கும் உங்களோட மேலதிகாரிக்கும் உங்கள் கீழே உள்ளவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த கருத்து வேறுபாடு அப்படியே அக்குமுலேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னாக்க உத்தியோகத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அதனால் இந்த காலகட்டங்களில் அஞ்சாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரையிலும் உங்கள் கூட உள்ளவங்களுக்கு உங்கள் மேலே உள்ளவங்களோடையும் உங்கள் கீழே உள்ளவங்களோடையும் அனுசரித்து போகிறது நல்லது வாதங்கள் விதாண்டா வாதங்களை தவிர்ப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும் எப்படி பார்த்தாலும் பத்தில் குரு வரும்போது விவாதத்தின் முடிவில் பாதகம் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் அஞ்சாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரலும் எச்சரிக்கையாக இருங்க அடுத்தது பத்தாவது மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம் வரையிலும் சிம்மத்தில் குரு வரார் இது ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதீத லாபங்களை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரெண்டு மாதம் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு மாதம் மட்டும் பிரச்சனைக்குரிய மாதங்கள் பாக்கி உள்ள ஏழு மாதமும் நல்லா இருக்கும் அப்போ த கா தலை அப்படின்னு ஒன்று உண்டுனா பூ அப்படின்றது உண்டு அதனால் இந்த காலகட்டங்களை பொறுத்த அளவுக்கு ராசிக்காரங்க எச்சரிக்கையோடு செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சரி இந்த காலகட்டங்களில் தசாநாதன் புத்திநாதன் அந்திரநாதன் சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அப்போ என்ன எடுத்துக்கிட்ட சரணாகதி அடையலாம் அப்படின்னாக்க எம்பெருமான் பெருமாள்கிட்ட சரணாகதி அடையக்கூடிய காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குமா நல்லாயிருக்கும் திருப்பதி பெருமாளை சேவிச்சிட்டு வருது நல்லா இருக்குமா நல்லாயிருக்கும் ஃபஸ்ட்டு திருச்சானூரில் போயிட்டு சேவீங்க அதுக்கு அதுக்கடுத்தது கீழே திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ பெருமாளை அதுக்கு அதுக்கடுத்தது மேலே மேலே வராக மய போயிட்டு மேல திருப்பதியில் உள்ள வராகர் சுவாமியை சேவிச்சுட்டு நாலாவதாக எம்பெருமான் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையுமே சூரியனை கண்ட பணி போல் விலகுமா விலகும் சரி சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்க இனி இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலைக்கு போங்க கோசாலையில் உள்ள கோவுக்கு மாசாந்திர தீவனங்கள் ஒன்று அடுத்தது வெய்கோல் ரெண்டு மூணு புல் அடுத்தது நாலு அகத்திக்கீரை இதை இந்த பன்னெண்டு மாதமுமே அந்த கோசாலையில் உள்ள கோவுக்கு உண்டான பா ப இதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கோ அப்படின்றது நம்மளுடைய சகல தேவதைகளும் வாசம் செய்யக்கூடிய இடம் கோ அதை வாங்கி கொடுங்க இதை தவிர ரெண்டாவது ஒரு எளிய பரிகாரம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு போயிட்டு அந்த வேதத்தை நாம் ரசிக்கணும் அப்போ வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் மளிகை சாமானை வாங்கி கொடுங்க அரிசியை வாங்கி கொடுங்க இதை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரலாம் செய்யும்பொழுது வேதத்தையும் கோவையும் நாம் ரட்சிச்சாக்க நமக்கு வரக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷ்மநாதனால் கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு குறையதை நிறை செய்யுமா நிறை செய்யும் சரி மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துலாராசி என்பர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் கன்க்ளூஷனாக என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் அப்படின்றத நம்மளோட கே ஏஸ் அய்யங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க துலாத்தை பொறுத்தவரை ஏற்றமான காலம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் வர்றது மிகப்பெரிய விசேஷம் போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் கடன் சுமைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு புதிய கடன் அமையும் அமைந்தாலும் ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே தெரிகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த திருமண பாகியம் ஏற்படும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எடுத்த காரியங்கள் நிச்சயமாக அதில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பினும் நாலாம் இடத்தில் வரக்கூடிய ராகு சற்று மனக்லேசங்களை ஏற்படுத்துவார் அலைச்சலை கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் புதிதாக வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பையும் அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையிறது எல்லா விஷயத்திலையும் ஆனால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்